அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி வக்ர பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். அது என்ன சனி வக்ர பெயர்ச்சி? அதாவது பூமியானது சூரிய வட்ட பாதையில போகும் போதுல அதோட பாதையில அது போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி சனியும் அதோட பாதையில போய்கிட்டு இருக்கும். பூமியின் பாதையோட சனியின் பாதை கொஞ்சம் தூரமா இருக்கிறனால அது கொஞ்சம் பூமி கொஞ்சம் வேகமா முன்னாடி போகும். அப்படி வேகமா முன்னாடி போகும்போதுல சனி பின்னோக்கி செல்ற மாதிரி இருக்கும். அதோட பாதையில அது நேரா தான் போய்கிட்டு இருக்கும். பட் ஆனா சூரியனோட இடத்துல இருந்து பார்க்கும் போதுல சனி பின்னோக்கி போற மாதிரி வரனால ரிவர்ஸ்ல போற மாதிரி, அதாவது சனியின் பாதை பின் சனி பின்னாடி நகர்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் பூமியில இருந்து பார்க்கும்போது தெரியும். அந்த தோற்றமானது எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது, இயல்பான மாற்றங்கள் கொடுக்க போதா இல்ல இயல்புக்கு மீறிய மாற்றங்களை கொடுக்க போதா அப்படிங்கிறத பத்தி பேசுறதுதான் இந்த சனி வக்ர பெயர்ச்சி. பொதுவா சனி வக்ரமானது நீச்ச நிலையில இருக்கும் போதுல உச்ச பலன்களையும், உச்ச நிலையில இருக்கிற வக்ரமானது நீச்ச பலன்களையும் தரும். ஆனா இங்க அப்படி இருக்கா? குருவோட வீட்டுல இருக்கு, தனக்கு சமமான கிரகத்தோட வீட்டுல இருக்கு. அப்படிங்கும் போதுல இந்த சமமான கிரகத்தோட வீட்டுல இருக்கிற வக் சனியானது வக்ரமாகும் போதுல எந்த மாதிரியான பலன்களை தரும், யார் யாரெல்லாம் தூக்கி விடும், மிகப்பெரிய அந்தஸ்துக்கு யாரை கொண்டு போகுது, இல்ல அகல பாதாளத்துக்கு யாரையும் தள்ள போதா? ஒரு சிலருக்கு பன்னெண்டுல இருந்து சனி வக்ரமாகுதே அப்ப எனக்கு பாதிக்குமா? ஏன் பன்னெண்டுல இருந்து சனி வக்ரமாகும் போதுல சாதகமான பலன்களையும் நிறைய பேருக்கு தருவாரு. அதே மாதிரி ஆறு எட்டுல இருக்கும் போதுல, அதாவது நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, சனியானவர் பின்னோக்கி செல்றார், இயல்புக்கு மாறான தன்மை. ஆறாம் இடத்துல இருக்கும் போது நல்ல பலன்களையும் செய்யற சனி பகவானும் இருக்காரு, ஆறாம் இடத்துல இருந்து கெட்ட பலன்களையும் செய்யற சனி பகவானும் இருக்காரு. சோ இந்த இயல்புக்கு மாறான தன்மை எத்தன்மையில உங்களுக்கு நடக்க போகுது, பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம் வாங்க. ரிஷபராசி அன்பர்களே, ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அப்படிங்கும் போது என்ன ஆகும்? தந்தையாருடைய முதல் நிலை, உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும் தந்தை சார்ந்த அமைப்புல. அதே மாதிரி உங்களோட மனநிலை இதையும் கவனமா பாத்துக்கணும். காரணம் என்ன? சனி பகவான் வக்ர பெயர்ச்சியாகி உங்க ராசியை பாக்குறார். சோ எண்ணங்கள்ல தேவையற்ற கற்பனைகள், இப்படி ஆயிருக்குமோ, அதை அப்படி பண்ணிடுவானோ அப்படிங்கிற ஒரு பயம், பதட்டம், தேவையற்ற, அதாவது தியானத்துக்கு, அதாவது இதுக்கு சொல்யூஷன் என்னன்னா கோயில நாடணும், இல்ல கோயிலுக்கு போக எனக்கு பிடிக்காதுங்க, தியானம் பண்ணுங்க, ரொம்ப சிம்பிள். அதே மாதிரி போக்கஸ் ரொம்ப கவனம் குறைவா இருக்கும். கரெக்டா என்னால போக்கஸ் பண்ண முடியல, என்னோட ப்ராப்ளத்தை என்னால எப்படி சால்வ் பண்றேன்னு தெரியல. நீங்களே நூறு பேருக்கு அட்வைஸ் பண்ற ஆளு, ஆனா உங்களுக்கு இந்த நேரத்துல அட்வைஸ் பண்ண ஆள் இல்ல. அதே மாதிரி எனக்கு அட்வைஸ் பண்றதுக்கு எனக்கு நானே ஸ்டடி பண்ணிக்கவும் முடியல, கான்சென்ட்ரேஷன் மிஸ் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு போக்கஸும் மிஸ் ஆயிரும். அதே மாதிரி சொல்றதுக்கு ஆள் இல்லை, எதுவுமே இல்லையே அப்படின்னு நினைச்சு புலம்புற நேரம் இது. தொழில் சார்ந்த அமைப்பு தேவையற்ற போராட்டம் நடக்கும். தொழில் போட்டிகளால் உங்களை இந்த நேரத்துல கவுக்குறதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் பார்ப்பாங்க. பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கும் போது எல்லாமே லாபமா இருக்கும். அவரே வக்ரமாயி நடக்கும் போதுல போ தொழில் போட்டி அதிகமாகி உங்களை கவுக்குற மாதிரி பதட்டத்தை உருவாக்குவாங்க. இப்ப நீங்க வந்து ஒரு மளிகை கடை வச்சிருக்கீங்க, உதாரணத்துக்கு சிம்பிள் மளிகை கடை, அதுக்கு எய்த்தாப்லயே ஒரு மளிகை கடையை போட்டா பயம் வருமா இல்லையா? நமக்கு போட்டியா ஒருத்தன் எய்த்தாப்லயே வந்து உட்காந்துட்டேன், நம்ம எப்படி ஓட்ட போறோம், நம்ம அந்த மாதிரி குழப்பங்கள் வரும். இது மளிகை கடை மட்டும் சொல்லக்கூடாது, எல்லா தொழில் ரீதியாகவும். இப்ப எல்லா தொழில் ரீதியா இப்போ ஒருத்தர் வந்து கம்ப்யூட்டர் சென்டர் வச்சிருப்பாங்க, ஆப்போசிட்ல கம்ப்யூட்டர் சென்டர். இப்போ சிம்பிளா சொல்றேன், ஜெராக்ஸ் கடை, ஜெராக்ஸ்ல ஒரு ரூபா ரெண்டு ரூபா லாபம் தான். அதாவது அந்த பேப்பர் ஜெராக்ஸ் எடுக்கும்போது ஒரு ரெண்டு ரூபா தான் போடுறாங்க. அதுக்கு போட்டியா இதுல இந்த நேரத்துல வருவாங்க, ஏன் நானும் ஜெராக்ஸ் கடை வைக்கிறேன். சோ உங்களோட வருமானத்தை பாதியா குறைக்கிறதுக்கு உண்டான தன்மை இந்த நேரத்துல நடக்கும். அதே மாதிரி உங்களோட கஸ்டமர்ஸ், உங்களோட கிளைண்ட்ஸ், நீங்க எத்தனை நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி வச்ச கிளைண்ட்ஸ் இந்த நேரத்துல உங்களை விட்டு பிரிஞ்சு போவாங்க. உங்களுக்கும் வேற எதிர்பார்ப்புகள் இருக்கும். அவங்களுக்கு தேவையான, அதாவது நம்ம கஸ்டமர்ஸ சாட்டிஸ்ஃபை பண்ணாதான் நமக்கு நல்லா இருக்கும். இப்ப நான் வந்து உங்களுக்கு கரெக்டா நான் பலன் சொன்னாதான் நீங்க பாப்பீங்க, இல்லாட்டி நீங்க பாப்பீங்களா? அந்த மாதிரிதான் அந்த சாட்டிஸ்பேக்ஷன் இல்லாத மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை வந்துடும். கடையை ஒழுங்கா திறக்க முடியாது. சோ தொழில் முதலாளிகளாக இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப வேலையில கவனமா இருக்கணும். அதே மாதிரி வேலைக்கு இருக்கிறவங்கள நம்ப கூடாது. முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலையை சரி பண்ணி இப்படி கொண்டு போனா ஈஸியா வாயில சொல்லிடலாம். பட் ஆனா ரியல் லைஃப்ல நீங்க பார்க்கும் போதுல கொஞ்சம் ப்ராப்ளமா தான் இருக்கும். ஸ்ட்ரகிள் பண்ணி ஆனா வெளியில வரலாம், அதுல ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், தாயார் சார்ந்த அமைப்புகள்ல நல்ல முறை, உடல்நிலை நல்லா தேறி வரும், எந்த குறையும் இருக்காது. ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவானால அவங்களுக்கு ஏதாவது சாதகமான அவங்க மூலியமா ஏதாவது ப்ராஃபிட் வர்றது, பூமி சார்ந்த அமைப்புல ப்ராஃபிட் வர்றது, கால்நடைகள் சார்ந்த அமைப்புல ஏதாவது ப்ராஃபிட் வர்றது, அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் அற்புதமான காலகட்டம். ஏன்னா அவங்களுக்கு பொழப்பே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல கொண்டு போறதுதான். அந்த கொண்டு போற விஷயத்த கரெக்டா பண்ணிக்கிட்டோம்னாவே நல்லா இருக்கும். அப்ப யாருக்கு சூப்பரா இருக்கும்? இந்த கமிஷன் ஏஜென்ட் மாதிரி இருக்கிறவங்களுக்கு, இந்த ஏஜென்சி எடுத்து நடத்துறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு, பஸ் டிரைவர்ஸா இருக்கிறவங்க, லாரி டிரைவர்ஸா இருக்கிறவங்களுக்கு, கால் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கு, பைக் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்குலாம் இது ஒரு அற்புதமான காலம். வருமானம் அதிகமா இருக்கும். மக்கள் உங்களை தேடி, அதாவது வந்தவங்களே திரும்பி திரும்பி வந்து உங்கள்ட்ட ஒரு நல்ல நட்புறவு கொடுத்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா மாறுறது கூட சூழ்நிலை இருக்கும். எல்லாருக்குமே நெகட்டிவ் இல்ல, உட்கார்ந்து தொழில் செய்யறவங்களுக்கு தான் இது கஷ்டம் இல்லையா, ஒரு மூவிங்லேயே இருக்கிறவங்களுக்கு சூப்பர் நேரம் இது. சோ அப்ப ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கும், எந்த குறையும் இல்ல. சார் அப்ப வந்து ரன்னிங்லேயே இந்த பைக்கு கார் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் நல்லா இருக்குமா, வேற யாருக்கும் நல்லா இருக்குமா, வேற யாருக்கும் நல்லா இருக்காதா அப்படின்னு கேட்டா இல்ல. இப்ப உதாரணத்துக்கு சொன்னா, இப்ப சினிமா ஒரே இடத்துல நடக்காது, அதுவும் மூவிங்லேயே தான் இருக்கும். அதாவது ஒரு இன்னைக்கு எடுக்கிற டேக் வந்து நாளைக்கும் ஒரே இடத்துல எடுப்பாங்களே ஒழிய, அந்த டேக் ஓகே ஆச்சுன்னா அடுத்த இடத்துக்கு போவாங்கல்ல. சோ அடுத்து அடுத்து அடுத்துன்னு ஓடுறவங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி அடுத்து அடுத்து அடுத்துன்னு ஓடிக்கிட்டே இருக்கிற இடத்துக்கு நல்லா இருக்கும்.
அதே மாதிரி இப்ப மருத்துவம் மருத்துவம் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும். இன்னும் சொல்ல போனா நீங்க பார்க்க வைத்தியம் சூப்பரா வேலை செய்யும், நல்ல டாக்டர் நல்ல இது அப்படின்னு பேர் எடுத்துருவீங்க. ஏன்? சனி வக்ரமாகுது, நோய் இல்லாம போகுது. அப்படிங்கும் போது உங்களை தேடி பேஷன்ஸ் வரமாட்டாங்கிறது தான் உண்மை. ஆனா நல்ல டாக்டர் அப்படிங்கிற பேரு கிடைச்சிடும். இது எல்லாருக்குமே பொதுவானது. அதே மாதிரி போலீஸா இருக்கவங்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த நேரத்துல வேலை கம்மி. வேணா கிரிமினல்ஸ் இந்த நேரத்துல குறைவாங்க, மக்கள் உங்களை தேடி வரமாட்டாங்க. மக்கள் உங்களை தேடி வரணும்னா கிரிமினல்ஸ் குறைஞ்சிட்டாங்கன்னு தானே இருக்கும், உங்களுக்கு வேலை இல்லைன்னு தானே அர்த்தம். சோ அதே மாதிரி வக்கீல் சார்ந்த அமைப்புல இந்த நேரத்துல உங்களுக்கு எல்லாம் கேஸ் கிடைக்காதுங்க, எல்லாம் அவங்களே பேசி முடிச்சுக்குவாங்க. சோ உங்களை தேடி மக்கள் தேடி வர்ற தன்மை குறைஞ்சிரும். நான் ஆரம்பத்திலே தொழில் ரீதியாவும் அதை தான் சொல்றேன், எல்லாமே சொல்றேன். மக்கள் உங்களை தேடி வருவதை குறைத்துக் கொள்வார்கள். எல்ஐசி ஏஜென்டா இருக்கிறீங்கன்னா இந்த நேரத்துல உங்களை தேடி மக்கள் வரமாட்டாங்கன்னா என்ன, நீங்க அவங்கள தேடி போகணும். இந்த நேரத்துல அவங்க எல்லாம் பணம் கொடுக்க மாட்டாங்க. அஞ்சு மாசத்துக்கு கொஞ்சம் கவனமா இருங்க. யாரா இருந்தாலும் ஆளை தேடி போய் பிடிச்சி பணம் வாங்குறதுக்கு உண்டான வேலையை பாருங்க, அவங்களுக்கு ரிஸ்கா இருக்கும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்க, பைனான்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப சிக்கலா போயிடும். சோ கவனமா பாத்துக்கங்க, சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஆரம்பத்திலே சொன்னதுதான், மக்கள் நடமாட்டம் உங்களை தேடி வருவது குறைவாகும். அப்ப காவல்துறை மக்கள் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சூப்பர் நேரம். எப்போ உங்களுக்கு மக்கள் தேடி வராது குறைஞ்சிருச்சோ அப்பவே உங்களுக்கு வேலை இல்ல, ப்ரெஷர் இல்ல அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்ப நீங்க ஃப்ரீயா உங்க லைஃப் என்ஜாய் பண்றதுக்கு உண்டான சூழ்நிலை கிடைக்கும். அதாவது உங்களோட வாழ்க்கையை நீங்க சந்தோஷமா அனுபவிக்கிறதுக்கு இந்த நேரத்துல குடும்ப வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிக்கலாம் அப்படிங்கறத நல்லபடியாவே சொல்லலாம், திருப்தியா அனுபவிக்கலாம். அந்த அளவுக்கு ஹாப்பினஸ் கிடைக்கும். காரணம் என்னன்னா, உங்களை மக்கள் தேடி வந்தாங்கன்னா உங்களுக்கு வேலை இருந்துகிட்டே இருக்கும். மக்கள் தேடி வரலன்னா உங்களுக்கு வேலை இல்லை. சோ கவர்மெண்ட் சம்பளம் போட்டுரும். அதே மாதிரி போக்குவரத்து அதிகாரிகள் இந்த நேரத்துல கண்டிப்பா நீங்க ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. போக்குவரத்து அதிகாரிகளா இருக்கிறவங்க, அப்ப பஸ் ஸ்டாண்ட் டிக்கெட் கலெக்டர் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி ட்ரெயின் சம்பந்தப்பட்ட இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பதவி உயர்வே கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைச்சு குடும்பத்தை விட்டு பிரிக்கும். ஸ்டேட் கவர்மெண்ட் வேலை பார்க்கறவங்களுக்கு நல்லா இருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைச்சு குடும்பத்தை பிரிகிற தன்மையை கொடுக்கும். சோ ரெண்டே நிலையில கொண்டு போகும். இது ஒரு நிலையில நம்ம எதையுமே யோசிக்க கூடாது, ரெட்டை நிலையில யோசிக்கணும், சரிங்களா? ஸ்டேட்டுக்கு ஒரு மாதிரியும் சென்ட்ரலுக்கு ஒரு மாதிரியும் நடக்கும். சோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு எல்லா வேலையும் தூ தூக்கி கொடுக்குற மாதிரி இருக்கும், எந்த குறையும் இருக்காது. எங்க கவனமா இருக்கணும்னா தொழில் அதிபர்களாக இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்க கவனமா இருக்கணும். நீங்க கடன் சார்ந்த அமைப்பு பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்களே கடன் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த நேரத்துல கட்ட முடியாத சூழ்நிலை வரும். நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன்ல, பண வரவு மக்கள் நடமாட்டம் குறைய குறைய பண வரவு குறையும். அப்படி பண வரவு குறைஞ்சிச்சுன்னா உங்களோட கடன் சார்ந்த அமைப்புகளை குறை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவீங்க. சோ இந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே ப்ரொமோஷன் சார்ந்த அரசாங்க சம்பந்தப்பட்ட இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் ப்ரொமோஷன் சார்ந்த அமைப்பு கிடைக்கும். யார் யாருக்கு? மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு, வக்கீல் துறையில இருக்கிறவங்களுக்கு, காவல்துறை அதிகாரி, அதாவது பிரச்சனை மக்கள் தன்னை தேடி வராம இருக்கிறது தான் அவங்களுக்கு பிளஸ்.
சோ அந்த நேரத்துலதான் அவங்களோட படிக்க முடியும், கவனத்தை செலுத்த முடியும். அப்படி அந்த நேரத்துல கவனத்தை செலுத்தி எக்ஸாம் எழுதி பாஸ் ஆயிட்டாங்கன்னு வச்சுங்க, ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது, ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. சோ இந்த மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு எல்லாம் இருக்கு. சரிங்களா? அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை மனைவியை விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்களுக்கு இந்த நேரத்துல உடல்நிலை பாதிப்பு, நண்பர்கள் இந்த நேரத்துல உதவி கிடைக்காது. அதே மாதிரி லாட்டரி டிக்கெட் போடுறேன், அதை போடுறேன், உழைக்காத பணம் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல பணத்தை ஏமாறுறது. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமா இருக்கணும், ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி இத்தனை நாள் நிலுவையில கலந்த பிரச்சனைகள்லாம், அதாவது நீங்க ஒரு நார்மல் பர்சனா இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, நீங்களே ஒரு அடிதடியான ஆளாவோ இல்ல ஊர் சண்டியராவோ இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு எப்படி இருக்கும்? சோ இத்தனை நாள் நிலுவையில பிரச்சனைங்கும் போது கேஸ் இருக்கும். சோ அந்த நிலுவையில அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு வந்துடும். சரி இவனை விட்டுருவோம், லாஸ்ட் ஃபைனல் வார்னிங் அப்படின்னு சொல்ற அமைப்பு வந்துடும். சோ இந்த நேரத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர்றதுக்கு எல்லா வகையிலையும் நல்ல இது இருக்கு. அதே மாதிரி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல வெளிநாடு போற தன்மை நிகழும். வெளிநாட்டுக்கு போறது, அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் போய் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், பிறருக்கு உழைத்து கொடுப்பது இந்த நேரத்துல உங்களுக்கு சாதாரணமா இருக்கும், நல்ல முறையிலே வரும். அதே மாதிரி சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஆனா புதிய புதிய அறிமுகம் கிடைக்கும். எல்லாமே ஏற்கனவே இருந்த கஸ்டமர்ஸ் வர மாட்டாங்க, புதுசாதான் கஸ்டமர்ஸ் வருவாங்க. யாருன்னே தெரியாதவங்க உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு வருவாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு பிராண்ட மாதிரி காமிச்சு கொடுப்பாங்க. அந்த பிராண்ட் உங்களுக்கு நல்லா தூக்கி கொடுக்கும், எந்த குறையும் இருக்காது. அதே மாதிரி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனி குடுத்தனம் போற மாதிரி அமைப்பு, இல்லாட்டி குடும்பத்துல அதிக மருத்துவ செலவு, இது ரெண்டும் ஏதோ ஒண்ணு நடக்கும். ஒண்ணு குடும்பம், அதாவது குடும்பத்துல இருந்தா அதிகமா மருத்துவ செலவு நடக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க தனியா நீங்களே முடிவெடுத்து வெளியில வந்துருவீங்க. இல்ல குடும்பத்துல இருப்போம் அப்படிங்கும்போது யாருக்காவது ஒருத்தர் மருத்துவ செலவு, அந்த மருத்துவ செலவு உங்களை மனவேதனைப்படுத்தும். ரெண்டுல ஏதோ ஒண்ணு, பிரிவினை, பிரிவினையால் மனவேதனை, இல்லாட்டி மருத்துவ செலவால் மனவேதனை, இந்த மாதிரி அமைப்பு. சோ இது மட்டும் இல்லாம சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்னா நீங்க வீடு கட்டுற அமைப்பு இந்த நேரத்துல கை கொடுத்து தூக்கி விடும். நல்ல வேலையாட்கள் கிடப்பாங்க. சனி வக்ரமா இருக்கும் போது யாருக்குமே நல்ல வேலையாட்கள் கிடக்க மாட்டாங்க. ஆனா உங்களுக்கு நல்ல வேலையாட்கள் கிடப்பாங்க. சோ இந்த விஷயத்துக்கு உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்குல்ல. அதே மாதிரி தொழிலதிபர்களுக்கு இந்த நேரத்துல வேலையாட்களால் பிரச்சனை வரும்னு நான் சொன்னேன் ரிஷபராசினருக்கு. ஆனா உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. வேலையாட்கள் உங்களுக்கு நல்ல முறையில வேலை பார்த்து கொடுப்பாங்க. முதலாளிக்கு விசுவாசமா இருக்கணும் அப்படிங்கிறது. ஓவர் டைம் பார்த்து உங்களுக்கு வேலை பண்ணி கொடுப்பாங்க. முதலாளிகளுக்கு இந்த நேரத்துல வே தனக்கு வேலை பார்த்து கொடுக்குறவங்களுக்கு ஓவர் டைம் பார்த்து வேலை பண்ணி கொடுப்பாங்க, வேலை பார்த்து கொடுப்பாங்க. அப்ப ஐடி செக்டார்ல இருக்கிறவங்க எல்லாம் அவங்க என்ன வாங்க, வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்களே அவங்க, அவங்களுக்கு ஒர்க் டைம் குறையும், ரொம்ப ப்ரெஷர் பண்ணிக்க மாட்டாங்க. அவனுக்கு உழைச்சு கொடுக்க யாரும் வந்துருவாங்க. ஸோ புதுசா வந்த எம்ப்ளாயி கிட்ட வேலையை கொடுப்பாங்க. இல்லாட்டி அவங்க வேலையை இப்போதைக்கு டெம்பரரியா நிறுத்தி வச்சிருப்பாங்க, கொஞ்சம் பொறுமையா பார்ப்போங்கிற மாதிரி ஒரு ஃப்ரீ ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லை. சரிங்களா? அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை பூமி பாக்கியம், அற்புதமான பூமி பாக்கியம் கிடைக்கும். நீங்க சீப் அண்ட் பெஸ்டா வாங்கி போடலாம் இந்த நேரத்துல. அதாவது மெயின் இடத்துல மத்தவங்களுக்கு கிடைக்காத ரேட்ல கூட உங்களுக்கு கிடைக்கும். பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புல மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி வீடு கட்டுற அமைப்பால உங்களுக்கு மிகப்பெரிய கௌரவத்தை கொடுக்கும். அதே மாதிரி சகோதர வழி பக்கத்தால உங்களுக்கு சந்தோஷமான நிகழ்வுகள், துணிச்சல், தைரியம் எல்லாம் கொடுப்பாங்க. டக்கு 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 டக்குன்னு அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான், எதுக்கும் நிக்க வேண்டாம். தொழில் சார்ந்த அமைப்பு எல்லாம் சூப்பரா இருக்கும். இன்னும் சொல்ல போனா தொழில்ல நம்பிக்கையானவர்கள் அறிமுகமானவர்கள் எல்லாம் நம்பிக்கைக்குரியவர்களா இருப்பாங்க. சரி, நம்ம இதை செய்வோம், அதை செய்வோம், அதை செய்வோம், இதை செய்வோம்ட்டு நீங்களே உங்களை நினைச்சு பார்க்காத அளவுக்கு இந்த அஞ்சு மாசத்துல பெரிய லெவல்ல கொண்டு வர முடியும். பூமி பாக்கியம், ஜனனகால ஜாதகத்துல பூமி பாக்கியம் இருந்துச்சுன்னா நிச்சயம் பூமியை பாக்கியம் வாங்கிருவீங்க. அதே மாதிரி வாகன பாக்கியமும் இருக்கிறவங்களுக்கு வாகனம் கிடைக்கும், எந்த குறையும் இருக்காது. சனி வக்ரம் ஆகிறது ராசிக்கு நாலாம் அதிபதி சூரியன், அவருக்கு அவருக்கு எதிரியான ஒரு வக்ரம் ஆகும் போது உங்களுக்கு புதிய புதிய வாகனம் கிடைக்கிறது, பழைய வீட்டை அடிச்சுட்டு புது வீடு போடுறது. அதே மாதிரி கால்நடை சார்ந்த அமைப்புல நான் தொழில் செய்ய ஆரம்பிக்கிறோம், பால் மாடு வாங்குறேன், ஆடு வளர்க்குறேன், மாடு வளர்க்குறேன், இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி இப்ப ரீசெண்டா எதுவும் போட்டி நடந்தா கூட கிராமத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சேவல் சண்டை நடக்கும். சோ அந்த போட்டிகள்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், நீங்க தான் ஜெயிச்சு வருவீங்க. அது மூலியமா ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். ஆட்டு ஆட்டு சந்தையில வந்து உங்களுக்கு பேரு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தோம்னா அந்த தலைவராகவே மாறுவாங்க. சோ அந்த மாதிரி விஷயங்கள். சோ முழுக்க முழுக்க சுபம் நிகழ்ச்சிகள் உங்களை தேடி வர்ற மாதிரி அமைப்பு தான். எதுவும் குறையில மிருகசீரிச நட்சத்திரக்காரருக்கு. தேவையில்லாம டென்ஷன் ஆகி அவங்களோட இமேஜை மட்டும் கெடுத்துக்காம இருந்தா போதும். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.